உங்கள் சாப்பாட்டுக்கு சிறப்பான சைட் டிஷ் தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம் புகாரி உப்புக்கண்டத்தை. உப்புக்கண்டம் பிஸ்னஸ் நம்ம ஒரு 3 வருஷமாக ஃபாலோ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப குவாலிட்டியான மட்டன் எடுத்து ப்ராப்பரான ப்ராசஸிங்கில் சூப்பரான பேக்கிங் பண்ணி இந்தியா ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட மட்டன் உப்புக்கண்டத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இது வந்து ஹை ப்ரோட்டீன் அப்படிங்கிறத நம்ம வந்து ப்ராப்பராக டெஸ்ட் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 8 months வரைக்கும் ஷெல்ஃப் டைம் இருக்கனால நீங்கள் எப்போ வேணாலும் இதை எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். ஸோ மினிமம் குவான்டிட்டி 1/4 கிலோ வந்து பண்ணி கொடுக்குறோம். இதில் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எப்போ வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். மற்ற உப்புக்கண்டத்துக்கும் புகாரி உப்புக்கண்டத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, ஸோ நம்மளே வந்து சொந்தமாக கறிக்கடை வச்சிருக்கனால குவாலிட்டியான மட்டனை சூஸ் பண்ணி எந்த மட்டன் போட்டால் நல்லா இருக்குன்றது எல்லா ஆட்டிலேருந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ பொதுவாக உப்புக்கண்டம் அப்படின்னா வயசான ஆட்டிலேருந்து எடுத்து போடுவாங்க. நம்ம அப்படி பண்ணாமல் ஒரு 10 கிலோ 12 கிலோ சைஸ்லேருந்து ஆட்டை பிடிச்சி அது ப்ராப்பரான கறி எடுத்து நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால தான் கிட்டத்தட்ட ஒரு 1000 கஸ்டமர்ஸ் வரைக்கும் நமக்கு ஷார்ட் பீரியடில் கிடச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 90% ரிப்பீட் கஸ்டமராக மாறி இருக்காங்க. ஸோ உங்களுக்கு சாப்பாடுக்கு சூப்பரான சைட் டிஷ் தேவை அப்படின்னா இப்போவே நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள்.